அரச மரத்தடியில் பிள்ளையாரே, நீ அழகாக அமர்ந்து கொண்டாய் பிள்ளையாரே. அரச மரத்தடியில் பிள்ளையாரே, நீ அழகாக அமர்ந்து கொண்டாய் பிள்ளையாரே. யானை முகத்தழகா பிள்ளையாரே, நீ யாவரையும் காக்க வேண்டும் பிள்ளையாரே. யானை முகத்தழகா பிள்ளையாரே, நீ யாவரையும் காக்க வேண்டும் பிள்ளையாரே. மூலப்பொருளான பிள்ளையாரே, நீ முருகனுக்கு மூத்தவனே பிள்ளையாரே. மூலப்பொருளான பிள்ளையாரே, நீ முருகனுக்கு மூத்தவனே பிள்ளையாரே. ஞான பழத்தை பெற பிள்ளையாரே, நீ நல்ல வழி கண்டெடுத்தாய் பிள்ளையாரே. ஞான பழத்தை பெற பிள்ளையாரே, நீ நல்ல வழி கண்டெடுத்தாய் பிள்ளையாரே. சனீஸ்வரனும் அனுமானும் பிள்ளையாரே, உன் சகாக்கள் ஆனாரே பிள்ளையாரே. சனீஸ்வரனும் அனுமானும் பிள்ளையாரே, உன் சகாக்கள் ஆனாரே பிள்ளையாரே. எந்த வினை வந்தாலும் பிள்ளையாரே, உன்னை நம்பி வந்தால் நன்மையாகும் பிள்ளையாரே. எந்த வினை வந்தாலும் பிள்ளையாரே, உன்னை நம்பி வந்தால் நன்மையாகும் பிள்ளையாரே. இருக்கும் பூமாலை சூடும் பிள்ளையாரே, நீ எங்கும் நிறைந்து நிற்பாய் பிள்ளையாரே. எருக்கம் பூமாலை சூடும் பிள்ளையாரே, நீ எங்கும் நிறைந்து நிற்பாய் பிள்ளையாரே. கொழுக்கட்டை பிரியனான பிள்ளையாரே, உன்னை கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் பிள்ளையாரே. கொழுக்கட்டை பிரியனான பிள்ளையாரே, உன்னை கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் பிள்ளையாரே. பாலாலே அபிஷேகம் பிள்ளையாரே, உனக்கு பழங்களாலும் அபிஷேகம் பிள்ளையாரே. பாலால் அபிஷேகம் பிள்ளையாரே, உனக்கு பழங்களாலும் அபிஷேகம் பிள்ளையாரே. தேனால அபிஷேகம் பிள்ளையாரே, தினம் தேடி வந்து செய்திடுவோம் பிள்ளையாரே. தேனால அபிஷேகம் பிள்ளையாரே, தினம் தேடி வந்து செய்திடுவோம் பிள்ளையாரே. அரச மரத்தடியில் பிள்ளையாரே, நீ அழகாக அமர்ந்து கொண்டாய் பிள்ளையாரே. யானை முகத்தழகா பிள்ளையாரே, நீ யாவரையும் காக்க வேண்டும் பிள்ளையாரே. நீ யாவரையும் காக்க வேண்டும் பிள்ளையாரே. யாவரையும் காக்க வேண்டும் பிள்ளையாரே.